Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு தோசை பார்க்க போகிறோம். வரகரிசி, மூங்கில் அரிசி, கருப்பு உளுந்து போட்டு தோசை சுடுறது எப்படின்ட்டு காட்ட போகிறேங்க. நான் ஒரு கப்பு வரகரிசி எடுத்திருக்கேன், அரை கப்பு மூங்கில் அரிசி எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கிறேன், அரை டம்ளர் வந்து உளுந்து எடுத்துக்கிறேங்க. இது நம்ம ஒரு 4 பேர் ஒரு வேளைக்கு சாப்பிட்றதுக்குன்னு வச்சுக்கோங்களேன். 2 பேர் சாப்பிட்டா ஒரு 2 வேளைக்கு சாப்பிட்லான்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு என்ன அளவுக்கு எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு உங்களோட அரிசிகளையும் இந்த உளுந்தையும் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போது இந்த உளுந்தை நம்ம என்ன பண்ண போகிறோம், வெந்தயம் எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது, அதையும் போட்டுக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கூடவே கருப்பு உளுந்துங்க, தோல் எடுக்காமல் இருக்கிற, தோல் எடுத்த உளுந்தை விட கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால் நான் அந்த உளுந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இது மூங்கில் அரிசி, அது ஒரு அரை கப் யூஸ் பண்ணிக்கிறேங்க. கூடவே இந்த வரகரிசியை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நான் நிறைய ரெசிபீஸ் வந்து வெயிட் லாஸ்க்கான ரெசிபீஸ் தாங்க போடுவேன். கண்டிப்பாக என்னோடய சமையலில் அவ்வளோவா கொலஸ்ட்ரால் இது இருக்காது. அதனால் இந்த மாதிரி இந்த சிறுதானியங்கள் நவதானியங்களெல்லாம் வச்சு சமைக்கிறவங்க எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. பிகினர்ஸுக்காக இந்த ஒரு வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். இருக்கிறதுல ஈஸியான வேலை தோசை சுடுற வேலை தான், கரெக்டாக? அந்த தோசையே ஒரே அரிசி மாவு தோசையாக சாப்பிடாம நம்ம வேறு வேறு விதமான தோசைகள் செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கும் ரொம்பவே நல்லதுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா நான் சேர்த்துட்டேங்க. இதை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு நல்லா 3-4 தண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு 8 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஏன்னா அரிசி சீரக மூங்கில் அரிசிலாம் ஊறுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும், உளுந்தும் ஊறுறதுக்கு லேட் ஆகும். அதனால் எல்லாத்தையும் ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அப்புறமா நீங்கள் இதை நம்ம இட்லி மாவு பதத்துக்கு இப்போது நல்லா ஊற வச்சுருக்கேன். இதை நம்ம என்ன பண்ணிட்டோம், 8 ஹவர் ஊறிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுக்க போகிறோங்க. நிறைய போடுறவங்க கிரைண்டரில் ஆட்டிக்கோங்க, கொஞ்சமாக போடுறவங்க மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதோட ஹெல்த் பெனிஃபிட் என்னென்னன்றது என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. கருப்பு உளுந்தோட தன்மை என்ன, மூங்கில் அரிசியோட தன்மை என்ன, வரகரிசியோட தன்மை என்னன்றதை எல்லா டீட்டெயிலையும் போடுறேன். எல்லா வயசுக்காரங்களும் இதை சாப்பிட்லாம். எக்ஸ்பெஷலி 40+ இருக்கிறவங்க டெய்லி இந்த மாதிரிப்பட்ட சிறுதானியத்தை வச்சு தோசை செஞ்சு சாப்பிட்றது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் ரைஸை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒயிட் தோசை மாவு வச்சு தோசை சுட்டு சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நான் மிக்சி கண்டெய்னரில் போச்சு நல்லா நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றி தாங்க அரைச்சிக்கணும். அந்த தண்ணியை கீழே ஊற்றாதீங்க. ஏன்னா அரிசி ஊறினதில் அந்த தண்ணியில் தான் சத்துக்கள் வந்து நிறைய இருக்கும். ஓகேவா? நீங்கள் அந்த தண்ணியே வந்து ஊற வைக்கும்போது அளவான தண்ணியாக ஊற வைங்க. நிறைய தண்ணி ஊற்றி சொத சொதன்னு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அப்புறம் அந்த தண்ணியை வேஸ்ட்டாக கீழே ஊற்றாதீங்க. மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க நிறைய எக்ஸஸாக தண்ணி இருந்ததுன்னா அதை செடிகளுக்கு கொடுங்க. நம்ம செடியும் நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஓகேவா?
ஸோ இந்த மாதிரி நல்லா தோசைக்கு நீங்கள் அரைச்சி ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுட்டு ராத்திரியை அரைச்சி வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு வழக்கம் போல் நம்ம எப்படி தோசை சுடுறோமோ அதே மாதிரி தோசை சுடலாம். நான் இந்த தண்ணியை தான் ஊற்றி அரைச்சிக்க போகிறேங்க. எப்போவுமே ஒரு பொருளை ஊற போடுறீங்கன்னா வேறு தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. எந்த தண்ணியில் ஊற வைக்கிறீங்களோ அந்த தண்ணியே ஊற்றி அரைங்க, அதுதான் ஹெல்த்தும் கூட. ஸோ இப்போது நான் மிக்சியில் தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கிறேன். அப்புறம் ரெண்டு எல்லாத்தையும் போட்டு அரைச்சதுக்கப்புறம் உப்பு போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு ஸோ இதை 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. புளிக்க வச்சுட்டு கண்டிப்பாக காலையிலைக்கு, நைட்டுக்கு, மறுநாள் காலையிலைக்கு இந்த தோசை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் இது புளிச்சிடாது. ஓகேவா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரொட்டீனாக ஒரே தோசையை சாப்பிடாம வித்தியாச வித்தியாசமாக இதே மாதிரி சாப்பிடுங்க, நல்லது உடம்புக்கு. கருப்பு உளுந்து எல்லாருக்குமே நல்லதுங்க. அதை சும்மா சாப்பிட எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டம், வேக வச்சு சாப்பிட. அதை கஞ்சா குடிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதை விட கஷ்டம். ஸோ களியாக சாப்பிட்றது அதை விட கஷ்டம். அதுக்கு இப்படி தோசையாக சாப்பிட்றது பெட்டர் இல்லையா? அதனால் இப்படி ஒரு தோசை பேட்டரை நீங்கள் ரெடி பண்ணி இந்த மாவை நல்லா கலக்கி வச்சுட்டு இது கூட மிளகா பொடியோ இல்லை கத்திரிக்காய் தொக்கோ இல்லை என்ன இருக்கோ, என்ன குழம்பு உங்கள் வீட்டில் இருக்கோ அந்த குழம்பு வச்சு தோசை யூஸ் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப நல்லா தோசை அருமையாக வருங்க. கல்லில் ஒட்டாமல் கிறிஸ்பியாக நம்ம வழக்கத்துக்கு மாறாக அந்த வெள்ளை மாவு தோசையை விட இந்த தோசை டேஸ்டியாக இருக்குங்க. மூங்கில் அரிசியெல்லாம் என்ன செய்கிறது ஏது செய்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதை வேறு எது மாதிரி ஏதாவது சாப்பிட்ணுன்னா ஐயோ எப்படா சாப்பிட்றதுன்னு யோசிப்பீங்க. இந்த மாதிரி பேட்டர் தோசையாக ஊற்றி சாப்பிட்டுட்டிங்கன்னா, இது தோசை ஊற்றும் போது நல்லெண்ணெய் ஊற்றி சுடுங்க, அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி சுடுங்க. இது ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி 40+ மேலே இருக்க பெண்களுக்கு வந்து ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் நிற்கிற டைமு அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அன்ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பட்டவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லது. இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் பீரியட்ஸ் கரெக்டாக வரும். ஸோ அதாவது குழந்தைக்காக வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கான ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. எஸ்பெஷலி உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லி இந்த மாதிரி சாப்பிடுங்கங்க. தன்னால் சட்டுன்னு நான் அடித்து சொல்லுவேன், 4 மாதத்தில் உங்கள் வெயிட்டு குறைஞ்சிருங்க. இதில் ஒரு 2 தோசை சாப்பிட்டாலே போகிறோங்க, காலைக்கும் ராத்திரிக்கும் உங்கள் வெயிட்டு தன்னால் குறைஞ்சிரும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுன்னு சொல்லிவிட்டு. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க கமெண்ட் பாக்ஸில், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் தோசை பார்க்கவே எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இது கூட நீங்கள் நெய்யோ இல்லை கொஞ்சம் எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா என்ன அது பேர் என்னங்க நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிடுங்க. ஓகே, இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் வேண்டுகிறேன். Have a nice day and a healthy morning. Take care and bye. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.